ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். TNPSC original question பேப்பரை எடுத்து அதில் இருக்கிற கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு வினாக்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கொஷின் பேப்பரில் இருக்கிற தமிழ் கேள்விகளை நம்ம பார்க்க போகிறோம். இந்த கொஷின் பேப்பரில் மொத்தமாக நூறு கேள்வி இருக்குது. இதில் நம்ம ஆல்ரெடி ஐம்பது கேள்வியை முந்தைய வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் மீதம் இருக்கிற ஐம்பது கேள்வி, அதாவது ஐம்பத்தி ரெண்டு கேள்வி இருக்குது, அதை நம்ம பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஐம்பது கேள்வி முடிவில் எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது, நீங்கள் படிச்சிருக்கிற பகுதியிலேருந்து வந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி வாங்க ஒவ்வொரு கேள்வியாக பார்ப்போம். நாற்பத்தி எட்டாவது கேள்வியிலிருந்து ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி வரைக்கும் எப்படி கேட்டிருக்காங்கன்னா, ஒரு பத்தியை கொடுத்து அந்த பத்தியை படித்து அந்த பத்தியிலிருந்து அவங்க கேள்வியை கேட்பாங்க, அதுக்கான பதிலை நம்ம சொல்லணும். எக்ஸாமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கொஷினை படிச்சுட்டு அதுக்கான விடையை பத்தியில் தேடுங்க. இது எங்கே இருக்கும்னா, இது வந்து ஆறாம் வகுப்பில் இருக்குங்க. அதை அப்படியே கொடுத்துட்டு கேள்வியை கேட்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஈஸி தான். சரி கேள்வியை பார்க்கலாமா? நாற்பத்தி எட்டாவது கேள்வி, ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர் யார்? இப்போ தானே படித்தோம், செல்லமுத்து. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, முத்துவடுகநாதர் எந்த பகுதியை ஆட்சி செய்தார்? எப்பகுதியை ஆட்சி பண்ணாரு? விடை சிவகங்கை. ஐம்பதாவது கேள்வி, வேலுநாச்சியாரின் அமைச்சர் யார்? அமைச்சர் தாண்டவராயர். ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, வேலுநாச்சியார் யாருடைய நினைவாக நடுக்கல் நட்டார்? யாருக்காக நட்டாங்க? உடையாளுக்காக நட்டாங்க. ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, ஆண்கள் படைப்பிரிவின் தலைமை பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டது? யாருக்கு கொடுத்தாங்க? மருது சகோதரர்களுக்கு கொடுத்தாங்க. ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, கதிர் கூட்டல் ஈன, இதை சேர்த்து எழுதுக. இதை சேர்த்து எழுதணும். சேர்த்து எழுதுங்க. விடையை பார்க்கலாமா? கதிரீன, இப்படி தான் வரணும். ஐம்பத்தி நான்காவது கேள்வி, அருந்துணை, இதை பிரித்து எழுதணும். பிரித்து எழுதுக. அருந்துணை. விடையை பார்க்கலாமா? அருமை கூட்டல் துணை. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, எந்தமிழ் நா பிரித்து எழுதுக. இது ரிப்பீட் கொஸ்டினுங்க, முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். விடையை பார்க்கலாமா? எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா, இதுதான் ஆன்சர். ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, சரியான நிறுத்தற்குறிகளை தருக. எந்த தொடரில் சரியான நிறுத்தற்குறி இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? ஏதான் ஆன்சர். தமிழ் மொழி இனிமை வளமை சீர்மை மிக்கது, இதுதான் ஆன்சர். ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. தூற்றும்படி, இதுக்கான எதிர்ச்சொல் என்னன்னு கேட்குறாங்க.
இப்படியே பார்க்கலாமா? தூற்றுதல்னா இகழ்தல், பட் எதிர் சொல் தான் கேட்குறாங்க. அப்போ போற்றும்படி, இதுதான் கரெக்டு. ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, தவறான இணை எது? எந்த இணை தவறாக இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். எந்த இணை தவறாக இருக்கிறது? விடையை பார்க்கலாமா? விடை டி தான் தவறு. ஆலினா கடல் கரெக்டு. இந்த மூணு சொல்லி பனினா வேலை கரெக்டு. நாவாய்னா கப்பல் கரெக்டு. பறவைனா இந்த பறவை கிடையாது. ஸோ இதுதான் தவறு. ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிதல். கீழே இருக்கிற நாலு ஆப்ஷனில் எது பொருந்தாத சொல்லுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? இந்த பனி, இந்த பனி, இதுதான் பொருந்தாதது. அறுபதாவது கேள்வி, இதில் தவறான இணை எது? எந்த இணை தவறானதுன்னு கண்டுபிடிக்கணும். எது தவறானது கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? பேதையார்னா அறிவுடையவர், இது தவறான இணை. பேதையார்னா அறிவில்லாதவங்க தான் பேதையார். அறுபத்தி ஒன்றாவது கேள்வி, சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. எந்த வாக்கியத்தில் சந்திப்பிழை இல்லைன்னு கண்டுபிடிக்கணும். பட் என்ன கொடுத்துருக்காங்க? ஏதாவது ரெண்டு ஆப்ஷனை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் டைம் எடுக்கும். பாருங்கள், எந்த ரெண்டு ஆப்ஷன் சந்திப்பிழை இல்லாமல் கரெக்டாக இருக்குது கண்டுபிடிச்சிட்டிங்களா? பவுஸ் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. விடையை பார்க்கலாமா? விடை பி தான் ஆன்சர். ஒன்று நாலு மட்டும்தான் கரெக்டாக இருக்குது. முல்லைக்கு தேர்தந்து மலை மேகத்தை விட புகழ் பெற்றான் வள்ளல் பாரி, இது கரெக்டு. புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தரத்துணிந்தான் குமணவள்ளல். இந்த ரெண்டு தான் கரெக்டான வாக்கியங்கள். அறுபத்தி ரெண்டாவது கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிக. கீழே இருக்கிற நாலு ஆப்ஷனில் எது பொருந்தாத சொல்லுன்னு கண்டுபிடிக்கணும். எப்படி கேட்டிருக்காங்கன்னா, ஒரு சொல்லானது எந்தெந்த மொழிகளில் எப்படி அழைக்கப்படுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாமா? விடை இதுதான் தவறு. அதாவது தமிழில் மூன்றுன்னு சொல்லுவோம், மலையாளத்தில் மூணுன்னு சொல்லுவாங்க, துளுவில் மூஜின்னு சொல்லுவாங்க, தெலுங்கில் மூறு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இது தவறு. ஸோ தெலுங்கில் எப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்டில் போட்டு விடுங்க. எங்கே இருக்கோம்னா ஸ்கூல் புக்லேயே இருக்கும், ஒன்பதாம் வகுப்புலேயே கொடுத்துருப்பாங்க. அறுபத்தி மூன்றாவது கேள்வி, மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. தொகை மரபு, மரபு பிழையற்ற சொல்லுடன் இணைக்க. ஆட்டு, அதாவது ஆடு கூட்டமாக இருந்தால் என்ன சொல்லுவோம்? அதை தான் இங்கே கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? ஆட்டு மந்தை, இதுதான் கரெக்டு. அறுபத்தி நான்காவது கேள்வி, மரபு பிழையை நீக்குக. மயில் கத்த குயில் பாடியது. மயில் கத்த குயில் பாடியது. மரபு பிழையை நீக்குங்க. விடையை பார்க்கலாமா? மயில் அகவ குயில் கூவியது, இதுதான் கரெக்டு. அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. எந்த சொல் கரெக்டாக பொருந்தி இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க.
விடையை பார்க்கலாமா? விடை சேம்பர்னா அறை, இதுதான் கரெக்டு. அறுபத்தி ஆறாவது கேள்வி, ஒளி மரபு பிழைகளை திருத்துக. அதாவது அலரும் மயிலும் குவும் ஆந்தையும் அகவும் சேவலும். அதாவது மயிலுக்கு என்ன வரும், ஆந்தைக்கு என்ன வரும், சேவலுக்கு என்ன வரும்னு கேட்குறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் கரெக்டு. மயில் அகவும் ஆந்தை அலரும் சேவல் கூவும், இதான் ஆன்சர். அறுபத்தி ஏழாவது கேள்வி, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. பனி, இந்த ரெண்டு சுழி இருக்கிற நீனா என்ன, மூன்று சுழி இருக்கிற பனினா என்ன? இதுக்கான பொருளை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை சீதா ஆன்சர். இந்த பனின்னா குளிர்ச்சி, இந்த பனின்னா வேலை. அறுபத்தி எட்டாவது கேள்வி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு ஆகிய சொற்கள் தாவரத்தின் எப்பகுதியை குறிக்கும்? எந்த பகுதியை குறிக்கும்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாமா? விடை அடிப்பகுதியை குறிக்கும். அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். போது, அரும்பு, வி, செம்மல் ஆகிய சொற்கள் எதை குறிக்கும்? எதை குறிக்கும்? ஆறாம் வகுப்புலேயே இருக்குது. விடையை பார்க்கலாமா? இது எல்லாமே பூவுடைய நிலைகளை குறிக்கும். எழுபதாவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகர வரிசைப்படி கரெக்டாக அடுக்குங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாமா? விடை சீதா ஆன்சர். ஞாயிறு, தங்கம், நம்பிக்கை, விடுதலை, இதுதான் ஆன்சர். இதுதான் கரெக்டாக வந்திருக்குங்க. எழுபத்தி ஒன்றாவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகர வரிசைப்படி சொற்களை அடுக்குங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாமா? சிம்பிளாக தான் இருக்குது. தம்பி தா தான் ஃபஸ்ட்டு வரணும், அப்புறம் தா, அப்புறம் தீ, அப்புறம் தூ, அப்புறம் தை. இதுதான் கரெக்டான ஆர்டர். எழுபத்தி ரெண்டாவது கேள்வி, பொருந்தாத சொல்லை கண்டறிக. கீழே இருக்கிற சொற்களில் எது பொருந்தாததுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க, எது பொருந்தாதது? விடையை பார்க்கலாமா? சிவகாசி என்பது முத்து நகரம் கிடையாது. அப்போ முத்து நகரம் என்பது என்ன? இது உங்களுக்கான கேள்வி. அந்த கேள்விக்கான பதிலை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. எழுபத்தி மூன்றாவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகர வரிசைப்படி சொற்களை அடுக்குங்க, எது வரும்? விடையை பார்க்கலாமா? விடை பி தான் ஆன்சர். ஃபஸ்ட்டு கா வரணும், அப்புறம் கவ் வரணும், அப்புறம் சி, அப்புறம் சு. இதுதான் கரெக்டான ஆர்டர். எழுபத்தி நான்காவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். எது சரியான தொடர்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க, எது சரியான தொடராக இருக்கிறது?
விடையை பார்க்கலாமா? விடை சீதா ஆன்சர். கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். இதுதான் கரெக்டு. எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, விடை வகையை கண்டறிக. அதாவது என்ன டைப்பான விடைன்னு கண்டுபிடிக்கணும். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என்று கூறுவது எந்த டைப்பான விடை? இதெல்லாம் நம்ம பல முறை பார்த்துருக்கோங்க. விடையை பார்க்கலாமா? விடை மறுத்து கூறுவதால மறைவிடை. எழுபத்தி ஆறாவது கேள்வி, விடை வகையை கண்டறிதல். பாடம் படிக்கிறாயா என்ற வினாவிற்கு படிக்காமல் இருப்பேனா என்று கூறுவது என்ன டைப்பான விடை? விடையை பார்க்கலாமா? விடை வினா எதிர் வினாதல் விடை. எழுபத்தி ஏழாவது கேள்வி, விடைக்கேற்ற வினா அமைக்க. மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் இயந்திரம் தானியங்கி. இது வந்து விடை. இந்த விடைக்கேற்ற வினா என்னன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? சீதா ஆன்சர். மனித முயற்சிகளுக்கு மாற்றாக இயங்கும் எந்திரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இப்படி தான் கேள்வி வரணும். எழுபத்தி எட்டாவது கேள்வி, ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. நகமும் சதையும் போல. இது வந்து ஓமைங்க. இந்த ஓமை கூறும் பொருளை எழுதுக. இதை நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். விடையை பார்க்கலாமா? விடை ஒற்றுமை. எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, சரியான இணையை தேர்ந்தெடுக்க. எது சரியான இணைன்னு தேர்ந்தெடுக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை டொர்னடோ அப்படின்னா சூறாவளி. இதான் ஆன்சர். எண்பதாவது கேள்வி, அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள். தவறான இணையை தேர்ந்தெடுக்க. எது தவறான இணைன்னு கேட்குறாங்க. எது தவறானது கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ்னா பாரம்பரிய எல்லைங்கிறது தவறான இணை. எண்பத்தி ஒன்றாவது கேள்வி, விடை வகைகள். உனக்கு கவிதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது என்ன டைப்பான விடை? விடையை பார்க்கலாமா? விடை இனமொழி விடை. இதெல்லாம் ரிப்பீட்டாக வந்துட்டு இருக்கிற கொஸ்டின்ங்க. எண்பத்தி ரெண்டாவது கேள்வி, நிறுத்தற்குறிகளை அறிதல். நிறுத்தற்குறிகள் எதில் சரியாக இருக்குன்னு கேட்குறாங்க. எதில் சரியாக இருக்குன்னு கண்டுபிடிங்க. எதில் நிறுத்தற்குறிகள் கரெக்டாக பொருத்தப்பட்டுள்ளது? விடையை பார்க்கலாமா? ஏ தான் கரெக்டு. கூரன் இங்கு வந்தாளா, அவள் எங்கு சென்றாள் என்று தெரியுமா? இதுதான் கரெக்டான நிறுத்தற்குறியோடு இருக்குது. எண்பத்தி மூன்றாவது கேள்வி, நிறுத்தற்குறிகளை அறிதல். எங்கே சரியான நிறுத்தற்குறி இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க.
விடையை பார்க்கலாமா? விடை பி தான் ஆன்சர். உயர்திணை ஒரு கமா போடணும், அக்ரிணை என இருவகை திணைகளை அறிவோம். இதுதான் ஆன்சர். எண்பத்தி நான்காவது கேள்வி, அடிக்கோடிட்ட சொல்லின் எழுத்து வழக்கை தேர்ந்தெடு. வைத்து கஞ்சி ஊற்றி நாமம் குடிப்போம். வயிற்றுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து சொல் வழக்கு. எழுத்து வழக்கு என்னன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? வயிற்றுக்கு, வயிற்றுக்கு கஞ்சி ஊற்றி நாமும் குடிப்போம். இதுதான் கரெக்டு. எண்பத்தி ஐந்தாவது கேள்வி, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. அதாவது பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றணும். நீங்கள் சொன்ன இடத்துல தானே, நீங்கள் சொன்ன இடத்துல தானே, இது வந்து சொல் வழக்கு. இதை எழுத்து வழக்காக மாற்றணும். மாற்றுங்க. விடையை பார்க்கலாமா? விடை பி தான் ஆன்சர். நீங்கள் சொன்ன இடத்தில்தான் அண்ணே, இதுதான் எழுத்து வழக்கு. எண்பத்தி ஆறாவது கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. சரியான வினாச்சொல்லை எடுத்து ஃபிட் பண்ணணும். ஆழ்வார்கள் டேஸ் பேர். ஆழ்வார்கள் டேஸ் பேர். இங்கே என்ன வினாச்சொல் வரும்? விடையை பார்க்கலாமா? எத்தனை பேர். எண்பத்தி ஏழாவது கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. எது சரியான வினாச்சொல்னு கண்டுபிடிக்கணும். எது சரியான வினாச்சொல்? விடையை பார்க்கலாமா? விடை ஏதான் ஆன்சர். நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? இதுதான் சரியான வினாச்சொல். எண்பத்தி எட்டாவது கேள்வி, அழைப்பு மணி டேஸ் கயல்விழி கதவை திறந்தார். இங்கே என்ன சொல் வரும்னு கேட்குறாங்க. இங்கே என்ன சொல் வரும் கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தார். இது ஆன்சர். எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பொறுத்துக. அதாவது இலக்கண அடிப்படையில் பொருத்த சொல்லியிருக்காங்க. பொறுத்துங்க. பாஸ் பண்ணிட்டு கூட பாருங்கள். விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் ஆன்சர். அடி அகரம் ஐயாதல் அப்படிங்கிறது பைங்கூழ், முன்னின்ற மெய்த்திருதல் அப்படிங்கிறது செங்கதிர், ஆதி நீடல் அப்படிங்கிறது காரிருள், இனமிகல் அப்படிங்கிறது பெருங்கொடை. இது ஆன்சர். தொண்ணூறாவது கேள்வி, குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. விதினா என்ன, வீதினா என்ன? விதினா என்ன, வீதினா என்ன? விடையை பார்க்கலாமா? விதினா வரி விதித்தல், வீதினா தெரு. தொண்ணூற்றி ஒன்றாவது கேள்வி, கூற்று காரணம் சரியா தவறான்னு கேட்குறாங்க. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். இந்த பாட்டு வரியை கொடுத்துட்டு கூற்று மூன்று கூற்று கொடுத்துருக்காங்க பாருங்க. கூற்று ஒன்று, இந்த பாடலை பாடியவர் ஔவையார். கூற்று இரண்டு, ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை போன்ற நூல்களை ஔவையார் இயற்றியுள்ளார். கூற்று மூன்று, இவ்வடிகள் ஆத்திச்சூடியில் இடம்பெற்றுள்ளது. எது சரி?
விடையை பார்க்கலாமா? விடை கூற்று ஒன்று இரண்டு கரெக்டு, கூற்று மூன்று தவறு. இந்த அடிகள் ஆத்திச்சூடியில் இல்லை. அப்போ எந்த நூலில் இந்த அடி மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் இந்த வரி எந்த நூலில் இருக்குது? இது உங்களுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சால் கமெண்டில் போட்டு விடுங்க. தொண்ணூற்றி ரெண்டாவது கேள்வி, கூற்று காரணம் சரியா தவறா? இங்கேயும் பாருங்கள், கூற்று ஒன்று கூற்று இரண்டு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, ஒரு நாட்டின் வளத்தை பாடுவதை புலவர்கள் கவி மரபாக கொண்டிருந்தனர். கூற்று இரண்டு, முத்தொள்ளாயிரம் சேரன் சோழன் பாண்டியன் ஆகியோருடைய நாடுகளின் வளங்களை நயமாக வெளிப்படுத்துகிறது. எது எது சரின்னு பாருங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை கூற்று இரண்டும் சரிதான். தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி, சொல்லுக்கு இணையான பொருள் தருக. காமம், வெகுளி, மயக்கம். இந்த சொல்லுக்கு இணையான பொருள் என்னவோ அதை கண்டுபிடிக்கணும். எந்த ஆப்ஷன் கரெக்டாக இருக்குது கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? டி தான் ஆன்சர். காமம் அப்படின்னா ஆசை, வெகுளின்னா சினம், மயக்கம்னா அறியாமை. எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. மூன்று சொற்களை கொடுத்து அதுக்கான பொருளை கேட்குறாங்க. தொண்ணூற்றி நான்காவது கேள்வி, சொல்லுக்கு இணையான பொருள் காண்க. ஊழி என்பது என்ன? ஊழி என்பது என்ன? விடையை பார்க்கலாமா? ஊழி என்பது யுகம். தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, பொருத்தமான விடையறிக. பொருத்தமான விடையை கண்டுபிடிக்கணும். எது கரெக்டாக வந்திருக்குன்னு கண்டுபிடிங்க. இலக்கண அடிப்படையில் கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாமா? நீ வந்தாய் என்பதுதான் கரெக்டு. நீ வந்தேன் தவறு, நாளை வந்தாய் தவறு, நாளை வந்தேன் தவறு. நீ வந்தாய் என்பதுதான் கரெக்டு. தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி, சரியான கூட்டுப் பெயரை தெரிவு செய்க. யானை, யானை கூட்டமாக இருந்தால் என்ன சொல்லுவோம்? இங்கே விடையிலேயே இருக்கிறது, யானை கூட்டம் சொல்லுவோம். தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. எந்த தொடர் முறையாக அமைக்கப்பட்டுள்ளதுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. என்ன விடைன்னு பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வினாக்களை நம்ம பார்த்துட்டோம். எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடணும், சரிங்களா? சரி, ஓகே, விடையை பார்க்கலாமா? விடை டி தான் ஆன்சர். தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் என்பதுதான் சரியான தொடர். தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, சொல்லையும் பொருளையும் பொறுத்துக. சொல்லையும் அதுக்கான பொருளையும் பொருத்தணும். பொருத்துங்க. எது கரெக்டாக வந்திருக்கிறது?
விடையை பார்க்கலாமா? ஏதான் ஆன்சர். சாந்தம் அப்படின்னா அமைதி, மகத்துவம்னா சிறப்பு, தாரணினா உலகம், இரக்கம்னா கருணை. இதான் ஆன்சர். தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழை நீக்குக. ஒருமை பன்மை பிழையை நீக்கி கரெக்டானதை சொல்லணும். விடையை பார்க்கலாமா? மாலையில் சூரியன் மறைந்தது என்பதுதான் கரெக்டு. நூறாவது கேள்வி கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோக்களை போட்டிருக்கோம். அதுக்காக செப்பரேட்டாக ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கிறோம். அந்த பிளேலிஸ்ட்டை மட்டும் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு நாற்பது வீடியோக்கு மேலே இருக்குது. எல்லா வீடியோவையும் ஓப்பன் பண்ணி எல்லாத்தையுமே நல்லா பயிற்சி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸாமில் கொஷின் ரிப்பீட்டாக வந்துகிட்டே இருக்குது. நூறாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. பிழையை நீக்கிட்டு எது கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லணும். விடையை பார்க்கலாமா? விடை பி தான் ஆன்சர். கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறான். இதுதான் ஆன்சர். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க் வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின்களை நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.